தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் 4 எக்ஸாம் 30 நாள் அறிவிப்பு வரப்போகுதுங்க. டிஎன்பிஎஸ்சி ஒரு அறிவிப்பு இன்னும் 30 நாள் வரப்போகுது. இந்த தருணத்துல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன கேக்குறீங்கன்னா, சார் ஒரு டார்கெட் இப்போ முடிச்சிட்டோம், அடுத்த டார்கெட் என்ன சார், அடுத்த பிளான் என்ன சார், கொஞ்சம் சொல்லுங்க sir, plus maths explanation video சொல்லுங்க சார், அடுத்த பிளான் என்ன சார்னு சொல்லுங்க, அதை படி நம்ம கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேக்குறீங்க. பிளஸ் இன்னும் 3 மாசம் தான் சார் இருக்கு, டக்குனு மைண்ட் செட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. அடுத்த பிளான் என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி, மேத்ஸ் எக்ஸ்பிளனேஷன்லாம் சொல்றதுக்கு முன்னாடி, அதை கட்டத்தை நம்ம நோக்கி நகரத்துக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு மைண்ட் செட் பண்ண வேண்டியது இருக்கு. அதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு. அதை சொல்லிட்டு நான் நகர்றேன். அடுத்த வீடியோல, இந்த வீடியோல அதை சொல்லிட்டு, ஏன்னா அதை முக்கியமான அந்த விஷயத்தை உங்களுக்கு மைண்ட் செட் பண்ணிட்டு அப்புறம் நான் நகர்றேன். அது என்ன விஷயம் அப்படின்னா, அது என்ன விஷயம்னா இதுல இருந்து ஆரம்பிக்கிறேன். அது என்ன அப்படின்னா, டாப்பர்ஸ் தேர்வுன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் நடத்தணும், ரைட்டா? இந்த நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா இந்த டெஸ்ட் எழுதுனவங்களும் ஓகே, டெஸ்ட் பொதுவாகவே எங்க வேணாலும் எழுதுங்க, எல்லாருமே இதை கவனிங்க, இந்த வீடியோ எல்லாருமே கவனிங்க. முக்கியமான விஷயத்தை நான் மைண்ட் செட் பண்றேன், எல்லாமே கவனிங்க. அது என்ன அப்படின்னா, இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொன்ன ஒரு ஃபீட்பேக் என்ன அப்படின்னா, தேர்வு கஷ்டமா இருந்துச்சு சார், டஃபா இருந்துச்சு சார், கொஸ்டின்லாம் மீடியம் டு டஃப் ரேஞ்சில் இருக்கு சார், தமிழா கூட இருக்கட்டும், மேத்ஸா கூட இருக்கட்டும், ஜிஎஸ்ஆ கூட இருக்கட்டும், டஃப் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரை, அதாவது ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறீங்க, ரைட்டா? அதே மாதிரி நான் வந்து இந்த டெஸ்ட் கொஸ்டின்ஸ் அதாவது ஃபுல்லாக நான் எடுத்து பார்த்துட்டேன். அதாவது அந்த உங்கள்கிட்ட கூகுள் ஃபார்ம் கொடுத்தேன்ல, மார்க் லிஸ்ட்டை என்ட்ரு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, ஸோ மார்க் லிஸ்ட்டை என்ட்ரு பண்ணதை நான் எடுத்து பார்த்துட்டேன், கம்ப்ளீட்டாக பார்த்துட்டேன். யார் யாரெல்லாம் நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கிக்கிங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டேன். அதில் மெஜாரிட்டி ஆஃப் the students வந்து 160 கீழே தான். 90% ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 160 கீழே, 80% ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 150 150 கீழே இப்படி தான் எடுத்திருக்கீங்க, ரைட்டா? 160 கேள்விக்கு மேலே எடுத்தவங்க ஒரு 55ல இருந்து 60 பேர் தான். அதுலேயும் ஃபர்ஸ்ட் மார்க் வந்து நிஷா 285 மார்க் எடுத்திருக்காங்க, சுவாதி 260 மார்க் எடுத்திருக்காங்க. இவங்க தான் ஃபர்ஸ்ட் 2 பேர். அவங்க 2 பேருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். பிளஸ் 160 கேள்வி மேலே போட்டவங்க எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் சொல்றேன். இந்த மார்க் லிஸ்ட் அடுத்தடுத்து சொல்றேன். பிளஸ் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ, பிளஸ் அடுத்த பிளான் எல்லாமே அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோல தரமா உங்களை மைண்ட் செட் பண்ணிடுறேன். ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றேன். ஏன்னா 3 மாசத்துல எக்ஸாம், நல்லா அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க நகர்ந்தீங்கன்னு வைங்களேன், கொஞ்சம் ஈஸியா இருக்கும், கொஞ்சம் கிளியர் பண்றதுக்கு, பாஸ் ஆகிறதுக்கு ஈஸியா இருக்கும், ரைட்டா? அதனால நீங்க ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா, என்ன சொல்லணும்னா, இங்க பாருங்க, டிஸப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு, ஏன் இப்படி பண்ணீங்க, நான் இனிமேட்டு உங்க டெஸ்ட் எழுத மாட்டேன், நான் ஈஸியா யாராவது கேட்கறாங்கன்னா அங்க போய் எழுதுறேன், இந்த மாதிரி சில பேர் வந்து கமெண்ட் செக்ஷன் பண்றீங்க. அதாவது டிசப்பாயின்மெண்ட் ஆகுது, மன உளைச்சல் ஆகுது, கேள்வியை பார்த்தாலும் இதாகுது, டஃபா இருக்கு, நான் அதை பார்க்க மாட்டேன், ஐயோ நான் அதை பார்க்க மாட்டேன், என்கிட்ட காட்டாதீங்க அதை, இது எந்த விதத்துல ஒரு ஆரோக்கியமான போக்குன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிங்க. போன வருஷம் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமும் மீடியம் லெவல் தான், குரூப் 2 எக்ஸாமும் டஃப் தான், குரூப் 1 எக்ஸாமும் மீடியம் டஃப் தான். அதனால டிஎன்பிஎஸ்சி எழுதுறதை விட்டுட்டீங்களா சொல்லுங்க? போன வருஷம் டஃபா தானே கேட்டாங்க, அதனால டிஎன்பிஎஸ்சி எழுதுறதை விட்டுட்டீங்களா? வேற எங்கேயா போயிட்டீங்களா? திரும்ப அதே எக்ஸாம் எழுத தானே போறீங்க, எதிர்கொள்ள தயாரா தானே இருக்கீங்க. அப்ப டிஎன்பிஎஸ்சி எதிர்கொள்றீங்கன்னா இந்த டெஸ்ட்டுக்கு எதிர்கொள்ள தானே ஆகணும். அடுத்து என்ன சார் சொல்லுங்க சார்? சார் 120 எடுத்திருக்கேன் சார், 80 கேள்வி தப்பு வாங்கிட்டேன் சார், அந்த 80 கேள்வி எதுல நான் தப்பு வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் பாக்குறேன் சார்.
பார்த்து அதை மட்டும் நல்லா படிக்கிறேன் சார், படிச்சு நான் திரும்ப வரேன் சார். இதே டெஸ்ட் ரீடெஸ்ட் வைங்க சார். 200க்கு 140 கேள்விகள் கொண்ட இந்த டெஸ்ட் சிலபஸை நீங்க ரீடெஸ்ட் கூட வைங்க சார். ஒரு 10 நாள் ரீடெஸ்ட் எழுதுறேன், 120 எடுத்து நான் 150 எடுக்கிறேன் சார், 160 எடுக்கிறேன் சார். கேள்வி எப்படி வேணா கேளுங்க சார், கேள்வி எப்படி வேணா கேளுங்க சார், நான் எடுக்கிறேன் சார். சொல்லணுமா சொல்லக்கூடாதா? மன உளைச்சல் ஆகுது, டிசப்பாயின்மெண்ட் ஆகுது, ஐயோ இப்படி இருக்கே, ஐயோ போச்சே, இதெல்லாம் ஐயோ நெகட்டிவா இருக்கே, இதெல்லாம் ஓரம் தள்ளுங்க சரியா? கிளியர் பண்றவங்க அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. எது எவ்வளவு கரெக்ட், எவ்வளவு தப்பு, இந்த தப்பை எப்படி நான் இன்க்ரீஸ் பண்றது, இன்க்ரீஸ் பண்ணி மார்க்கை எப்படி இன்க்ரீஸ் பண்றது, மார்க்கை இன்க்ரீஸ் பண்ணி அடுத்த டெஸ்ட்ல எப்படி இன்க்ரீஸ் பண்றது, இன்க்ரீஸ் பண்ணி எப்படி போஸ்டிங் வாங்குறது. That's it. முன்னாடி மட்டும் தான் ஓடணும், நிக்க கூடாது, பின்னாடி ஓடக்கூடாது, முன்னாடி மட்டும் தான் ஓடணும். அதனால கவலைப்படாதீங்க, ரைட்டா? நான் திரும்ப சொல்றேன், இங்க பாருங்க, திரும்பவும் நான் சொல்றேன், உங்களுக்கு புரியுற மாதிரி நச்சுன்னு சொல்றேன் சரியா? பாஸ் ஆனவங்க, பாஸ் ஆகாதவங்க, பாஸ் ஆகாதவங்கன்னா எழுதிட்டு இருக்கவங்க, இல்ல ஆஸ்பிரண்ட் யார வேணா வச்சுக்கோங்க, ரைட்டா? பாஸ் பண்ணி போனவங்க அவங்கள ரெண்டு பேருமே பாருங்க, ரெண்டு பேருக்குமே ஹியூமன் பாடி, அந்த அனட்டமி, உடல் அமைப்பு ஒண்ணுதானே? ரெண்டு பேருக்கு லிவர் இருக்கா, ரெண்டு பேருக்கு லங்ஸ் இருக்கா, ரெண்டு பேருக்கு கிட்னி இருக்கா, ரெண்டு பேருக்கு பிரெயின் இருக்கா, ரெண்டு பேருக்கு கை இருக்கா, ரெண்டு பேருக்கு கால் இருக்கா, முடிஞ்சு போச்சா? கண்ணு எல்லாமே அதே தானே, ஒண்ணு தானேங்க, எந்த மாறுபாடு இல்லையே. 140 இருக்கிறவங்களும் 170 இருக்கிறவங்களுக்கும் உடல் அமைப்பு ஒண்ணு தானே, பிரெயின் ஒண்ணு தானே, லங்ஸ் ஒண்ணு தானே, லிவர் ஒண்ணு தானே, உடல் அமைப்பு ரெண்டு கை ரெண்டு கால் எல்லாம் ஒண்ணு தானே. அப்ப எதுல மாறுது? எதுல அவங்க 160, எதுல நீங்க 140 எடுக்கிறீங்க? எதுல அவங்க கிளியர் பண்றாங்க, எதுல கிளியர் பண்ணல? எதுல உடல் அமைப்புல இல்ல, ஆக்ஷன்ல, அவங்க செய்யக்கூடிய நடவடிக்கையில, தினசரி நடவடிக்கை, புரியுதா? அந்த ஆக்ஷன்ல தான் மாறுபடுது. ஆக்ஷன் எப்படிப்பட்டதா இருக்கு, எப்படிப்பட்டதா இருக்கு? ஃபர்ஸ்ட் நான் நச்சுன்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா இது வந்து இப்ப நான் சொல்ல போறது என்ன, மெஜாரிட்டி ஆஃப் the student செய்யக்கூடிய ஒரு தவறு. அதை நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டா சொல்றேன், முன்னாடி சொன்னதா உங்களுக்கு நச்சு நெத்தி போல அடிச்ச மாதிரியே சொல்றேன். அது என்ன அப்படின்னா, பெரும்பாலும் ஆஃப்லைன் கிளாஸ் படிக்கிறவங்க அவங்க பாட்டுக்கு ஆஃப்லைன்ல படிச்சுட்டு இருக்காங்க, அது சைடில் விட்டுருவோம். இந்த ஆன்லைன் யூடியூப்ல படிக்கிறவங்க பெரும்பாலும் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான தவறு, நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், அதனால நச்சுன்னு சொல்றேன் பாருங்க. அது என்னன்னா, படிக்க ஆரம்பிக்கிறவங்க ஏதோ ஒரு அகாடமி, ஆன்லைனோ யூடியூபோ, சரியா, எக்ஸ் அகாடமி, அந்த எக்ஸ் அகாடமியில போய் பாக்குறாங்க, டக்குன்னு ஒரு வீடியோ டக்குன்னு போய் பாக்குறாங்க, ஒரு ஸ்டடி பிளான், ஸ்டடி பிளான் 60 நாள் 90 நாள் இந்த அடிக்கிறேன் அப்படின்ட்டு அங்க ஷெட்யூல் 1 ஷெட்யூல் 2 ஃபாலோ பண்றாங்க, ரைட்டா? அதுக்கப்புறம் ஷெட்யூல் 3 போறப்ப ஏதோ குடும்ப பிரச்சனை ஏதோ நடந்துருச்சுன்னு வைங்களேன், அதுக்கான பிடிஎஃப் படிச்சிடுறாங்க, சரியா? நடந்துருச்சுனோடனே டக்குன்னு அதுக்கான ஷெட்யூல் 3 கண்டினியூ பண்ணல, அந்த எக்ஸ் அகாடமியோட ஷெட்யூல் 3 ஷெட்யூல் 4 போல, டக்குன்னு அந்த நேரத்தில் ஒன்று இதா இருக்கே, ஐயோ அடுத்து ஏதாவது பண்ணலாம், அடுத்து என்ன பண்றது, இங்க பாருங்க 120 நாள்ல கிளியர்னு சொல்லிட்டு ஒய் அகாடமி ஒரு வீடியோ போடுறாங்க, ரைட்டா? அது யாரோ நானோ யாரோ வேணா இருக்கட்டும், சரியா? டக்குன்னு அங்க போய் திரும்ப என்ன, திரும்ப ஷெட்யூல் 1 ஷெட்யூல் 2 ஷெட்யூல் 3, திரும்ப PDF 1 PDF 2 PDF 3, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி டல் ஆகுதா, திரும்ப மோட்டிவேட் ஆகி திரும்ப ஒரு Z academy schedule 1 schedule 2, W academy schedule 1 schedule 2, B academy schedule 1 schedule 2. ஆக முதல்ல எல்லா ஷெட்யூல் 1 ஷெட்யூல் 2 தரவா படிச்சிடுறீங்க. திரும்ப திரும்ப ஷெட்யூல் 1 ஷெட்யூல் 2 என்னவா தெரியுமா இருக்கணும்? இலக்கமா இருக்கும், இலக்கணமா இருக்கும், பாலிட்டி யூனிட் 6ஆ இருக்கும், மேத்ஸ்ல ஆப்டிடியூடா இருக்கும். திரும்ப திரும்ப அதே தான் படிச்சிட்டு இருக்கீங்க. சரியா? திரும்ப திரும்ப அதே தான் படிச்சிட்டு இருக்கீங்க. படிச்சதும் கரெக்டா உள்ளுணர்ந்து டெஸ்ட்டை போட்டாலும் டெஸ்ட்ல எவ்வளவு டஃப்பான கொஸ்டின்ஸ் வந்தாலும் அதையும் அட்டாக் பண்ண மாட்டீங்க. எங்க ஈஸியா இருக்கு, எங்க சுலபமா இருக்கு, சரியா? எங்க வந்து இவ்வளவுதான் அப்படின்னு யார் சொல்றா அதை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு தான் இருக்கீங்க. ஆனா பாஸ் ஆனவங்க அப்படி பண்ணதே இல்லை. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பாஸ் பண்ணவங்க இந்த பேட்டர்னை பண்ணதே இல்லை. சரியா? அதான் நீங்க யூடியூப்ல படிக்கிறவங்க ஆன்லைன்ல படிக்கிறவங்க மிகப்பெரிய சவாலே அதான். புரியுதா உங்களுக்கு? இந்த பேட்டர்னை பாஸ் பண்ணவங்க பண்ணல. அப்ப என்ன பண்ணாங்க? பாஸ் பண்ணவங்க என்ன பண்ணாங்க அதை யோசிங்க. பாஸ் பண்ணவங்க வீட்டுல படிக்கிறவங்க, பாஸ் பண்ணவங்க ஆஃப்லைன்ல படிக்கிறவங்க, ஆன்லைன்ல படிக்கிறவங்க, குரூப் ஸ்டடி பண்ணவங்க, இவங்களா பாஸ் பண்ணவங்க இருக்காங்களே, அவங்க செஞ்ச ஒரே விஷயம் என்னன்னா, ஒரு ஷெட்யூல் படிக்க ஆரம்பிக்க போறோம் டிஎன்பிஎஸ்சி, நம்ம போஸ்டிங் வாங்கணும், ரைட்? ஒரு ஷெட்யூல் எடுக்கிறாங்க, ரைட்டா? ஒரு ஷெட்யூல் எடுக்கிறாங்க. அதுல ஷெட்யூல் 1 2 3 4 5 6 7 8 9 10 வரைக்கும் வராங்க. 10 வரைக்கும் வராங்க. அது நடுவுல எந்த ஷெட்யூல் கஷ்டமான கேள்வி வந்தாலும், எந்த ஷெட்யூல்ல ஏதாவது குடும்ப பிரச்சனை பர்சனல் பிரச்சனை வந்தாலும் கூட திரும்ப ஃபர்ஸ்ட் வரல, திரும்ப அடுத்த ஷெட்யூல தான் நோக்குறாங்க. இல்லைன்னா அதே ஷெட்யூல ஃபர்ஸ்ட் முடிச்சிருவோம், அதுக்கு அடுத்து அடுத்து போலாம் தான். ஒரு 100 மீட்டர் ரேஸ்ல நீங்க 20 மீட்டர் ஓடி திரும்ப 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 ஓடலாம்னு சொல்லிட்டு ஒரு சுழற்சிக்குள்ளேயே மாட்டிட்டு இருக்கீங்க. ஒரு சைக்கிள்குள்ளேயே ஒரு டைம் லூப்புக்குள்ள மாட்டிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடாது. அப்ப இப்போ ஒரு டெஸ்ட் வச்சோமா, அந்த டெஸ்ட்ல நான் இவ்வளவு மார்க் எடுத்திருக்கேன், இன்னும் கொஞ்சம் மார்க் வேணும், அதே டெஸ்ட் ரீடெஸ்ட் வைங்க, வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்து நான் போறேன். அடுத்து போயிட்டே இருக்கணும். நீங்க பாருங்க, வரிசையா பண்றாங்க. Test 1 test 2 test 3 டெஸ்ட்னு, அப்புறம் குரூப் 4 போஸ்டிங்க, குரூப் 2 போஸ்டிங்க, விஏஓ, ஜூனியர் அசிஸ்டன்ட். முடிஞ்சு போச்சா? வாழ்க்கையே முடிஞ்சா? பாஸ் ஆனவங்க செய்யக்கூடிய வாழ்க்கையே சிம்பிளா இருக்கா? நேர்கோடா இருக்கா? புலம்புறாங்களா? பொல்லி பேசுறாங்களா? கவலைப்படுறாங்களா? மன உளைச்சல் ஆறாங்களா? அதெல்லாம் ஆகியிருப்பாங்க, அதெல்லாம் ஓகே. கடந்து அடுத்தது போறாங்களா இல்லையா? டிசப்பாயின்ட் பண்றாங்களா? டஃபா இருக்குன்னு சொல்லிட்டு ஓடுறாங்களா? ஈஸியை நோக்கி ஓடுறாங்களா? யோசிங்க. உண்மை வேற, நீங்க ஈஸி ஈஸின்னு சொல்லிட்டு ஓடுறது வேற, ஆனா உண்மை வேற. குரூப் 4 எக்ஸாம்ங்கிற ஒரு உண்மை வேற. அது நல்லா புரிஞ்சுங்க, சரியா? அது நல்லா தெளிவா புரிஞ்சுங்க. அதே மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட், நம்ம கிளாஸ்ல படிக்கிற ஸ்டூடெண்ட் ஒருத்தர், சார் இந்த 1935 சட்டம் சார், அதுல நீங்க அனைத்து இந்திய கூட்டாட்சின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கே, இது நீங்க கிளாஸ்ல சொல்லலையே சார், அந்த வார்த்தையை சொல்லலையே சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. நான் திரும்ப சொல்றேன், அந்த 1935 சட்டம் மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் அறிமுகப்படுத்தினாங்களா இல்லையா? அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்னன்னு கேட்கிறேன். கூட்டாட்சி தானே? அது பேர் கூட்டாட்சி தானே? அந்த வார்த்தையை நான் சொல்ல, ஆனா அது பேர் கூட்டாட்சி தானே?
நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. நீங்க ஸ்கூல் புக்கை படிங்க, இல்ல என் கிளாஸோ யார் கிளாஸை வேணா படிங்க, பாருங்க, எதை வேணா பண்ணுங்க. ஆனா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு இப்ப CN அண்ணாதுரைன்னு ஒருத்தர் இருக்காருன்னு வைங்க. அதை வச்சு யாராவது கிளாஸ் எடுக்கிறாங்களா, நானே எடுக்கிறேன்னு வைங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு CN Annadurai 1909 September 15 பிறக்கிறார். ஏன்னா அவர் காஞ்சிபுரத்தில் பிறக்கிறார். அவர் எழுதிய முதல் கட்டுரை பெண்கள் சமத்துவம். அப்புறம் பச்சையப்பா கல்லூரியில் CN Annadurai படிக்கிறார். ஜஸ்டிஸ் பார்ட்டியில் 1934 இணைகிறார். அப்புறம் முதல் சிறுகதை வந்து கொக்கரக்கோங்கிற சிறுகதையை அண்ணா எழுதுகிறார். பெரியாரை திருப்பூரில் சந்திக்கிறார். செங்குந்து இளைஞர் மாநாட்டில் அண்ணா சந்திக்கிறார். பாலபாரதி நவயுகம் ஜஸ்டிஸில் எடிட்டராக வேலை செய்துள்ளார். சுயமரியாதை மாநாடு முதல் மாநாடு அண்ணா நடத்திய முதல் மாநாடு தஞ்சாவூரில் 1937 நடத்தினார். பிரெயின் ஆஃப் ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு சொல்லிட்டு அண்ணாவை வரதராஜுலு புகழ்றார். அண்ணா எழுதிய முதல் கதை வீங்கிய உதடுங்கிற கதை தான். அப்புறம் தொழிலாளர்களுக்கு போராடினார், லேபர்ஸ்க்காக போராடினார். அப்புறம் 1949 டிஎம்கே கட்சி ஆரம்பிச்சார். அப்புறம் தேர்தலில் போட்டியிட்டார். 1967 சிஎம் ஆனார். அப்புறம் அரசு பஸ்ஸுகளை தேசியமயமாக்கப்பட்டது. வரிசையா முடிச்சிருவோமா? 1969 இறந்து போறார். முடிஞ்சு போச்சா? இப்ப இதெல்லாம் எல்லாமே நடத்துவாங்க, ரைட்டா? இப்ப நீங்க என்ன நீங்க எதிர்பார்க்க கூடாதுங்க அப்படின்னா, இப்ப இந்த விஷயம் அப்படியே இப்ப இந்த ரெண்டு லைன் இருக்குன்னா இந்த ரெண்டு லைன் அப்படியே எக்ஸாம்ல இருக்குன்னு எதிர்பார்க்க முடியாது. இப்ப எடுத்துக்காட்டுக்கு இதே அண்ணா வச்சு ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. பாருங்க, கூற்று Annadurai organise small labour union, அதாவது அண்ணாதுரை சிறு தொழிற்சங்கங்களை அமைக்க ஏற்பாடு செய்தார். கரெக்ட் தானே? இது நம்ம இது நீங்க கவனிச்சிருப்பீங்க, இல்ல ஸ்கூல் புக்ல படிச்சிருப்பீங்க, அப்படியே வச்சுக்கோங்க. காரணம், தொழிலாளர் நலன் என்பது நேரம் மற்றும் இடத்துடன் தொடர்புடையது. இப்ப இந்த விஷயம் தொழிலாளர் நலன்கிறது நேரம் மற்றும் இடத்துடன் தொடர்புடையதுங்கிறது கம்ப்ளீட்டா எக்கனாமிக்ஸ்ல எங்கேயாவது படிச்சிருப்பீங்க. இல்ல யாரா நடத்தினா கூட வேற எங்கேயா நடத்திருப்பாங்க. இந்த விஷயத்தை நான் நடத்தினாலும் யார் நடத்தினாலும் இதுவும் வேற எங்கேயா நடத்திருப்பாங்க. இந்த ரெண்டையும் இணைச்சுதான் ஒரு கொஸ்டின் வருது, ரைட்டா? அப்ப நீங்க ஸ்கூல் புக்கை படிங்க, யாரா நடத்துறதை படிங்க, யார் வேணா என்ன என் கிளாஸுக்கு படிங்க, யார் வேணா படிங்க. ஒரு விஷயத்தை நல்லா மைண்ட் செட் ஆயிடுங்க, சரியா? அப்படியே நடத்துறது அப்படியே நான் உங்களுக்கு நான் சேலஞ்ச் பண்றேன். இந்த கூற்று இந்த காரணம் இது அப்படியே யாராவது சொன்னாங்கன்னா நான் 1 கோடி ரூபா தரேன், நான் 1 கோடி ரூபா தரேன், ரைட்டா? அப்படியே எப்பா அண்ணாதுரை சிறு தொழிலகங்களை நடத்தினார்ப்பா. ஆனா தொழிலகங்களை பொறுத்த வரைக்கும் இடத்துக்கு இடம் மாறும். அப்படியே இதே விஷயத்தை நடத்தினாங்கன்னா ஏன்னா 1 கோடி ரூபா நான் தரேன், யார் நடத்தினாலும் சரி. அப்படியே இதே இந்த கூற்றுக்கு இந்த காரணம் அப்படியே நடத்தி அப்படியே எக்ஸாம் வந்துச்சுன்னா வராது. இது ஒண்ணு எங்கேயாவது, இது ஒண்ணு எங்கேயாவது மாறி மாறி தான் இருக்கும். ஸோ ஒரு கொஸ்டினை you have to understand. அது ஒரு பசில் மாதிரி, அதை சால்வ் பண்ணணும், ஆப்ஷன்ஸை தூக்கணும். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஸ்கூல் புக்ல நுணுக்கமா படிச்சு அந்த நுணுக்கமானது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தான் கொடுப்பாங்க. வேற எங்கேயாவது படிச்சது 6th 7th புக்ல இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட், 11th இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட், 12th இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட், அவுட் சோர்ஸ்ல இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட், இப்படிதான் 4 ஸ்டேட்மெண்ட் இருக்கும். கோர்வையா இருக்காது. ஆனா புக்ல நீங்க கோர்வையா படிப்பீங்க. எக்ஸாம்ல அப்படி இருக்காது, டெஸ்ட் கொஸ்டின்ஸ் அப்படி இருக்காது.
புரியுதா? ஒரு ப்ரொஃபஷனலாக திங்க் பண்ணணும், ஒரு ஈடுபாடோட திங்க் பண்ணணும், ஒரு அரசாங்கமாக மாறி திங்க் பண்ணணும், ஒரு இந்தியாக்காக ஒரு பற்றோட திங்க் பண்ணணும், out of the box think பண்ணணும். ஒரு சும்மா ஒரு இதுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்க முடியாது. தமிழ் மெஜாரிட்டி அதை சொன்ன நீங்களே மனசா தொட்டு சொல்லுங்க, எப்ப பார்த்தாலும் தமிழ் தமிழ் மேத்ஸ் மேத்ஸ், ஜிஎஸ்ஐ கண்டுக்கவே மாட்டீங்க. அப்படிதான் இருக்கு, அப்படிதான் இருக்கு. ஏதோ தமிழ் மேத்ஸை பொறுத்த வரைக்கும் 10th 12th public exam மாதிரி படிக்கிறீங்க. ஆனா இந்த ஜென்ரல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த செமஸ்டர் எக்ஸாம் முன்னால் நான் நைட்டு படிச்சு போவோமே அது மாதிரி படிக்கிறீங்க. அப்படிதான் படிக்கிறீங்க. உண்மையா இல்லையா? இப்போ அப்படிதான் மார்க் தான் போகும். நீங்க கண்டுக்கவே மாட்டீங்களே, கண்டுக்காதெல்லாம் கண்டுக்காம மார்க் தான் போகும். மார்க் உங்களை கண்டுக்காது. கொஞ்சம் போச்சா? நல்லா தெளிவா இருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு தெளிவு முக்கியம். அப்போ ஒரு ஷெடியூல் கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க. ஷெடியூல டஃப் கொஸ்டின்ஸா பரவாயில்ல அடிக்கிறேன் சார், அதை திரும்ப வைங்க, அதுக்கப்புறம் போதும் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், முடிஞ்சு சார். நான் ஃபர்ஸ்ட் திரும்பலாம் போக மாட்டேன் சார், எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான். நீங்க என்ன ஃபாலோ பண்ணுங்க, யாரை வேணா ஃபாலோ பண்ணுங்க, அங்கேயே இருங்கிறேன், இங்க வராதீங்கிறேன். இல்லை இங்கே இருக்கீங்களா இங்கேயே இருங்கிறேன், இல்லை எங்கே போறீங்க அங்கேயே போங்கிறேன். புரியுதா? டாப் டு பாட்டம் ஒரே மாதிரி இருக்கணுங்க. புரியுதா? கான்செப்ட் உங்களால் புரிஞ்சுக்க முடியுது அந்த விஷயத்த. அதே மாதிரி இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டேன். ஒரு கொஸ்டின் டஃப்பாக இருந்துச்சுன்னா அதை எப்படி நீங்கள் கையாளணும் அப்படிங்கிறத மைண்ட் செட் பண்ணிட்டேன். ரைட்டா? உங்களுக்கு கிளியர் மைண்ட் செட் ஆயிடுச்சு. இதை வச்சுட்டு நீங்கள் அடுத்து என்னங்கிறத சொல்கிறேன். ஓகே. அதே மாதிரி சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யூடியூப்லையும் கேட்குறீங்க கமெண்ட் செக்ஷனில், ப்ளஸ் நம்ம கம்பெனி இது நம்ம ஆஃபீஸ் செல் நம்பர், நம்ம அகாடமி செல் நம்பருக்கும் அனுப்புறீங்க. சரியா? அனுப்பி இந்த ஒரு பிடிஎஃப் நீங்கள் வந்து கேட்குறீங்க. இந்த பிடிஎஃப் அனுப்பி இந்த பிடிஎஃப் வந்து டிஎன்பிஎஸ்சி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு சில வாட்ஸ்அப்பில் சில பேர் அனுப்புகிறாங்க. இந்த பிடிஎஃப் அனுப்பி சார் இதான் சார் டிஎன்பிஎஸ்சி ரெக்கமெண்ட் பண்ண பிடிஎஃப், இந்த புக்லேருந்து கிளாஸ் எடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படி மேலே போய் கேட்குறாங்க. ரைட்டா? டிஎன்பிஎஸ்சி ரெக்கமெண்ட் பண்ண பிடிஎஃப் இதுதான் சார், கிளாஸ் எடுங்கன்னு சொல்லிட்டு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த விஷயம் டிஎன்பிஎஸ்சிக்கு தெரியுமா? கொஞ்சம் கேளுங்க. இந்த விஷயம் டிஎன்பிஎஸ்சிக்கு தெரியுமான்னு கொஞ்சம் கேளுங்க. ரைட்டா? ஏன்னா டிஎன்பிஎஸ்சி எந்த காலத்துலையும் ஏன் 3 மாசமா மாடல் கொஸ்டின் பேப்பர் கேட்டுட்டு இருக்கோங்க. மாதிரி வினாத்தாள் கொடுங்க கொடுங்க 3 மாசமா கத்திட்டு இருக்கேன். எல்லாம் கத்துறாங்க. கொடுத்தாங்களா? புது சிலபஸ் மாத்திருக்காங்களா? 3 மாசமா கத்துறோம்ல, கொடுத்தாங்களா? மாடல் கொஸ்டின் பேப்பரே கொடுக்கல உங்களுக்கு. அப்படியே அதுவும் பாருங்க கலர் கலரா என்னைக்கா டிஎன்பிஎஸ்சி கலர் கலரா வச்சிருக்காங்களா, அது மாதிரி கலர் கலரா இந்த மாதிரி பிடிஎஃப் ரெடி பண்ணி ஏன்னா தாம்பளத்தில் வச்சு ஆஸ்பிரன்ஸ் எல்லாம் கவனிச்சுங்க, உங்களுக்காக ரெடி பண்ணியிருக்கோம், இதை மட்டும் படிங்க ஆஸ்பிரன்ஸ், இதை மட்டும் படிங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாசத்தை பொழிறாங்களே. அவ்வளோ பாசமானவங்களா டிஎன்பிஎஸ்சி? அவ்வளோ நல்லவங்களா? இதை மட்டும் படிங்க, இதை மட்டும் படிங்க, இதுல இருந்தா கேள்வி கேட்போம். யோசிக்கணுங்க. இதுக்கு நான் தேவையா? இதை செக் பண்றதுக்கு நான் தேவையா? என்கிட்ட கேட்குறீங்க நீங்களே டக்குன்னு டிஎன்பிஎஸ்சி ரெக்கமெண்ட் புக்ஸ் எங்க நெட்ல தட்டுவோம். அது எப்பா 7 வருஷம் முன்னாடி இந்த பிடிஎஃப் வந்திருக்குப்பா, என்னப்பா அதே முடிஞ்சு போச்சா? அப்புறம் நம்ம கலைச்சொற்கள் படிக்க ஆரம்பிக்க அப்படியே டக்கு நீங்க படிக்க ஆரம்பிச்ச வேண்டியதானே, 2 நிமிஷம் தான் முடிஞ்சு போச்சா? இது ஜேம்ஸ் பாண்ட் தேவையா? ஷெர்லாக் ஹோம்ஸ் தேவையா மாதிரி ஒரு டிடெக்டிவ் தேவையா உங்களுக்கு? 2 நிமிஷத்துல முடிஞ்சு போச்சா? நான் தேவையா? யோசிங்க. கலர் கலரால கொடுப்பாங்களா டிஎன்பிஎஸ்சி? மாடல் கொஸ்டின் பேப்பரே வெளியில full and full black and white தான். இந்த அளவு கலர் கலரா எப்படி யார் எப்படி கொடுப்பாங்க? யோசிச்சு பார்த்தாலே பதில் கிடைக்கல. ரைட்டா?
அதனால் மாடல் கொஸ்டின் பேப்பரை வெளியிட சொல்லுங்க. என்ன, அதனால டிஎன்பிஎஸ்சி நான் திரும்ப சொல்லிக்கிறேன். அதனால அந்த அளவுக்கு வந்து உங்களை அப்படியே பத்துசாலாம் கொண்டு போக மாட்டாங்க. அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நீங்களே வந்து செக் பண்ணிடணும்ல. தேவையா இல்லை மற்றவங்களா? நீங்கள் என்ன, நீ உங்களுக்கு நான் உங்களையும் குறை சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா நீங்களே வந்து எப்படிப்பட்ட மைண்ட் செட்டில் கடைசி வரைக்கும் இருக்கீங்கன்னா, கடைசி வரைக்கும் எப்படிப்பட்ட மைண்ட் செட்டில் இருக்கீங்கன்னா, இதை மட்டும் படிங்கன்னு யாராவது சொல்ல மாட்டாங்களா? எப்பா இந்த புக்கை கொடுத்துட்டு இந்த புக்கில் இருந்தாப்பா எல்லா கேள்வியும் வருதுன்னு யாராவது சொல்ல மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு வறட்சியில் இருக்கீங்க. அப்படிதான் தெரியுது. சார் இந்த ஏதாவது ஒன்று கொடுங்க சார், இதுல இருந்தா வரணும்னு சொல்லுங்க சார் நீங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்ல சொல்றீங்க. நான் சொல்லிடுவேன், ஆனா உண்மை இல்லையே. நான் சொல்லிடுவேன், இதெல்லாம் இதான் வருது, இந்த வச்சுக்கோ, இந்த 200 கேள்வி வச்சுக்கோ, இந்த 200 கேள்வி தான் உனக்கு எக்ஸாம் சொல்லிடுவேன். உண்மை இல்லையே. நிதானமா யோசிங்க, திங்க் ப்ரொஃபஷனலா திங்க் பண்ணுங்க. அவ்வளோ அப்பாவியா நீங்க, அவ்வளோ இன்னசென்ட்டா? அதுவும் பாருங்க, எவ்வளோ புக்கு, எவ்வளோ புக்கு, அது எதோ மனோபாண்டே எதோ புக்கு. இந்த சொல்லிக்கிற எல்லா புக்ஸையும் படிச்சு முடிக்க 5 வருஷம் ஆகும், படிச்சு முடிக்க 5 வருஷம் ஆகும், ரைட்டா? அதனால வந்து இதெல்லாம் இது பண்ணிட்டு அடுத்தது போயிடணும், சரியா? அதனால அடுத்தது போங்க. இது ஏதோ கேரியர் டெவலப்மெண்ட் சர்வீசஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அகாடமிலேருந்து ரிலீஸ் பண்ண கவர்மெண்ட் நடத்துகிற அகாடமி, அவங்க சும்மா ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதான், ரைட்டா? அதனால அடுத்து ஒரே ஃபோக்கஸில் இருங்க, ரைட்டா? ஸோ அடுத்து என்ன செய்யலாம் நீங்களே சொல்லுங்க. ரீடெஸ்டா இல்லை அடுத்த பிளான் போவோமா, இதே ரீடெஸ்ட் எழுதுவோமா, இல்லை ரீடெஸ்ட் ஒரு ஷெடியூல் போட்டு அடுத்த பிளானும் ஒரு ஷெடியூல் போட்டு ரெண்டையுமே ஃபர்ஸ்ட் இது அடுத்து அதுன்னு சொல்லிட்டு ரெண்டுக்குமே சேர்த்து ஷெடியூல் சொல்லிட்டா எப்படி போகலாம்னு சொல்லிட்டு சொல்லுங்க. ஏன்னா ஆன்லைன் கிளாஸு யூடியூப்ல எல்லாம் படிச்சுட்டு இருப்பீங்க, ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. 3 மாதத்தில் எக்ஸாமு, 1 மாதத்தில் நோட்டிஃபிகேஷனு, வெறித்தனமாக தமிழ்நாடே பரபரப்பாக ஓடுது. நீங்களே சொல்லுங்க. ப்ளஸ் இந்த 3 மாதம் இந்த ஐபிஎல் பார்க்குறேன், தோனி அப்படிலாம் சுற்றிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், வாழ்க்கை முடிஞ்சு. நான் ஐபிஎல்லா வாழ்க்கையா யோசிச்சுங்க, ஐபிஎல்லா லைஃபா? ஏன்னா தோனியோட சம்பளம் 1000 கோடி, உங்க சம்பளம் என்ன? தோனியோட சம்பளம் 1000 கோடி, விராட் கோலியோட சம்பளம் இல்லை, சாரி, தோனியோட ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு 1000 கோடி, ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு 1000 கோடி. விராட் கோலி 1200 கோடின்னு நினைக்கிறேன் ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு. உங்க சொத்து மதிப்பு என்ன சொல்லுங்க? உங்க சம்பளம் என்ன சொல்லுங்க? எவ்வளோ சொத்து எவ்வளோ வச்சிருக்கீங்க அம்மா சொல்லுங்க. அப்ப யோசிச்சுங்க, சரியா? ஐபிஎல் 2 மாசத்துல முடிஞ்சிடும், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். லைஃப் யோசிங்க. அதனால இந்த ஐபிஎல்லாம் தூக்கிட்டு, ஏன்னா இந்த லவ் கிவ்லாம் தூக்கி போட்டு 3 மாசம் நிதானமா படிங்க. ஏன்னா கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைங்க. ஏன்னா லவ் கிவ்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைங்க. ஏன்னா நீங்க பாட்டுக்கு சாப்பிட்டியா அப்புறம் அப்புறம்னா அப்புறம் வாழ்க்கை முடிஞ்சுச்சு, அப்புறம் லைஃப் முடிஞ்சுச்சு. ஏன்னா உன்கிட்ட பேசாம வாழவே முடியாது பேபி, அதெல்லாம் வாழ முடியும் பேபி. பேபி புக்கை எடு பேபி. என்ன பேபி பேசுற? புக்கை எடு பேபி, புக்கை எடு பேபி. ஸோ ரீடெஸ்ட் ப்ளஸ் அடுத்த பிளான், அதுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நான் எதனாலும் அடிச்சிடறேன் சார், பிரச்சனை இல்லை சார். எதனாலும் டஃபாக என்ன வேணா இருக்கட்டும் சார், நீங்கள் எப்படி வேணா கேள்வி கேளுங்க சார், நான் ரெடி சார், போங்க சார். என்ன சார் 140 கேள்வி அடிச்சிருக்கேன், படிக்கிறேன் சார், படிச்சேன், திரும்ப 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 படிச்சு எப்படியா இன்க்ரீஸ் பண்ணுவேன் சார் மார்க்கை. மேலே தான் சார் போயிட்டு இருப்பேன், முன்னாடி தான் சார் போயிட்டு இருப்பேன். That's it. So அது சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you students.